நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டம்ளர் பச்சை பருப்பு எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் பச்சரிசி வந்து குக்கரில் போட்டு கழுவி எடுத்துக்கிட்டேன். பச்சை பருப்பு வந்து நெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தீயாமல் வறுத்து எடுத்துக்கணும். நெய் ஊற்றி வறுத்த பருப்பை வந்து குக்கரில் போட்டுக்கிட்டேன். டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் இந்த சொம்பில் 2 ஊற்றிருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அளந்து ஊற்றிக்கலாம். அதே மாதிரி அளந்து போட்டுக்கலாம். அரிசியும் பருப்பும் நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்போ 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் ஒன்று தலை தலைன்னு வேணால் கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. கடாய் போட்டாச்சு. கடாயில் நெய்யும் எண்ணெயும் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ முந்திரி, மிளகு, ஜீரகம் போட்டிருக்கேன். இப்போ குட்டி குட்டியாக அரைஞ்ச இஞ்சியும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா செவுக்கட்டும். இப்போ நாங்கள் வேக வச்ச பொங்கல் எடுத்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொங்கலுக்கு தேங்காய் சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிளகு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டான பொங்கல். நீங்களே ட்ரை பண்ணி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.